நற்பவி நற்பவி நற்பவி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சௌக்கியமாக இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆயிடுத்து நான் வீடியோ போட்டு. திரும்ப நிறைய விஷயங்கள் கேதர் பண்ணி வச்சுருக்கேன். நிறைய சயின்டிஃபிக்காக அஸ்ட்ராலஜி, ஒரு லேட்டஸ்ட்டு டெக்னாலஜி எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஒரு புதுவிதமான ஒரு விஷயங்கள் பண்ண தொடங்கியிருக்கேன். நிறைய விஷயங்கள் நான் கற்றுனேன். இதில் பஞ்சபூத தத்துவம்னு ஒன்று இருக்குது. அதில் நிறைய சீக்ரெட்ஸ் இருக்குது. நம்ம அஸ்ட்ராலஜி, நம்ம ஹாரோஸ்கோப் பார்க்குறோம் இல்லையா, ஜாதகம், அதில் ரொம்ப அவசியம். இந்த பஞ்சபூதங்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தை பார்த்தாலே நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குது, எதை நோக்கி போகுன்றது தெரிஞ்சிடும். நம்ம பிறந்த தேதி, மாதம், வருடம், அதை விட முக்கியம் நம்ம பிறந்த கிழமை, அதே மாதிரி பிறந்த திதி, பிறந்த நட்சத்திரம், பிறந்த யோகம், பிறந்த கரணம், இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இன்னும் பிரமாதமாக இருக்குது. நிறைய பேருக்கு லக்னம் டைமிங் தெரியல, அது தெரியல, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த காலத்தில் டைமிங் எங்கே இருந்திருக்கு? வெயிலை வச்சு ஒரு கணிப்பு வச்சு அவங்க பண்ணியிருக்காங்க. அவங்க மெயினாக பார்த்தது இந்த அஞ்சை தான். எந்த கிழமை, எந்த திதி, எந்த நட்சத்திரம், எந்த யோகம், எந்த கர்ணம், இதை வச்சு பார்க்கும்போதே நம்ம அக்யூரேட்டாக எல்லா விஷயத்தையும் நம்மளால் சொல்ல முடியும். அப்படி ஒரு விஷயங்கள் நிறைய படித்தேன். படித்து ஒரு எனக்கு நான் முதல்ல எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்த்துட்டேன். ஸோ இதை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கலாம். இனிமேல் நம்ம ஒரு வேறு விதமான ஒரு விஷயங்கள் பண்ணுறதோட, மியூசிக் மற்ற விஷயங்கள் பண்ணுறதோடு இதையும் சேர்த்துண்டு நம்ம ஒரு நல்ல விதமாக எல்லாருக்கும் கைட் பண்ணலான்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கேன். கூடிய சீக்கிரத்தில் ஆரம்பிப்பேன். ஸோ இதை பற்றி ஒரு இன்ட்ரோ சொல்லிடலாம். ரொம்ப நாள் ஆகிடுச்சு வீடியோ போட்டு, அதனால் இன்றைக்கி சொல்லிடலாம் தான் இந்த வீடியோ பண்ணின்னு இருக்கேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சௌக்கியமாக இருக்கீங்களா? ஹெல்த்தெல்லாம் எப்படி இருக்குது? ஃபேமிலி எல்லாம் நல்லா இருக்காங்களா? வாட்ஸ்அப் பண்ணுங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் மாறி போச்சு. இப்போ அந்த 7397420655ன்றதில் அது இல்லை. இப்போது என்னோடய புது நம்பர் 7550140619. வாட்ஸ்அப் மட்டும் இதில் வரும். 7550140619. இதில் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அந்த குரூப்பில் நான் உங்களை எல்லாரையும் திரும்ப அந்த நற்பவி குரூப்பில் ஆட் பண்ணுறேன். இந்த நம்பரில் நிறைய விஷயங்கள் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். நிறைய விஷயங்கள் கைட் பண்ண வேண்டியது இருக்குது. தொடர்பில் இருங்க. வாழ்க வளமுடன். நற்பவி நற்பவி நற்பவி.